அண்ணாமலை மாமா அண்ணாமலை மாமான்னு கத்திக்கிட்டே
பார்க்கணும்னு சொல்லி அழுகுறாங்க அப்படின்னா உடனே சார் அங்கே நின்று
ஜன்னல் மேல அந்த இது ஒரு இது மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் ஸ்டேர் கேஸ் இருக்கும், அதில் ஏறி ஏறி பார்த்தாரு.
அது மேல ஏறி நின்று எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். இவன் எட்டி பாக்குறத பார்த்து
செல்லம்மா திட்டினாரு, ஏன் க்ரௌடில் நிற்கிறீங்க, நான் தானே பார்க்குறேன், ஏன் அப்படின்னு தள்ளி நின்னுங்கன்னு சொல்லிட்டு
ஸோ ஒரு அண்ணனா என்ன பண்ணாரோ இருந்தா என்ன பண்ணிருப்பாங்களோ அதே தான் வந்து அண்ணன் பண்ணாரு.
அந்த மோதிரம் எவ்வளவு ப்ரெஷியஸ் ஆனது, அதுல என்ன இருந்தது? அந்த
தாமரை சார் அவரே சொல்லியிருப்பாரு.
இது தென்னை மரம்,
அப்படியா?
தென்னை மரம் தென்னை
தென்னை மரம்,
ஓ, தென்னை மரம்.
மரம் தென்னை மரம்.
தென்னை மரம் இருந்துச்சு அதுல.
Madurai மீனாட்சியே கொடுத்த மணி நான் நினச்சேன். ஏன்னா கோடிக்கணக்கான பேர் அன்றைக்கி அவரை வந்து விரும்புகிறாங்க. பார்ட்டியை தாண்டி வந்து கட்சியை தாண்டி வந்து எல்லா இளைஞருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். எனக்கு வந்து அந்த பாக்கியம் கிடச்சிருக்கான்னு மக்கள் மனதை வென்றவர் அவர். தலைவர் வந்து மக்கள் மனசில் என்ன இருக்குன்னு கேட்டு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அது மாதிரிக்கு வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் தலைவரை பார்க்குறேன்.
Better Today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்தசாரதி. நாம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Madurai கோச்சடையில இருக்கக்கூடிய விஷ்ணு பிரசாத் பிரியதர்ஷினி அவங்களோட வீட்டில தான் இருக்கோம். நம்ம தமிழ் சமூகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு உறவு அப்படின்னா தாய்மாமா உறவு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த உறவை போற்றுற வகையில தான் வந்து பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு சின்ன செயல் தமிழ்நாடு ஃபுல்லா பயங்கர viral ஆ இருந்தது. என்னன்னா, விஷ்ணு பிரசாத் பிரியதர்ஷினி அவங்களுடைய குழந்தைக்கு அவர் வந்து பெயர் சூட்டி தங்க மோதிரம் அணிவிச்சாரு அப்படிங்கிறது அவங்கள தேடி அவங்க வீட்டுக்கு தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் பிரதர்.
எல்லோருக்குமே வந்து தாய்மாமா கையால குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது, அப்புறம் மோதிரம் அணிக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுடைய ஒரு ஆசையாகவும் இருக்கும். ஆனா உங்களுக்கு தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பெயர் சூட்டி தங்க மோதிரம் அணிவிச்சிருந்தாரு. இந்த நிகழ்வு எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் நீங்க இன்வைட் பண்ணிருந்தீங்களா அவங்கள?
சார். போய் பார்க்கணும், ஒரு தடவை பேர் வைக்கணும் அப்படின்றத ஒரு முன்னாடியே வந்து டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். லைக் சார் ஆனால் எப்போ வராரு அதுன்னு தெரியல. எங்களுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அதில் வந்து முன்னாடி சாரோட நேம் இல்லை. நாங்கள் வந்து எதார்ச்சியாக தான் சரி ஓகேன்னு போகலான்னு டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். திடீர்னு வந்து ஒரு நாள் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி சார் வராரு அப்படின்றதுக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்ததும் சார் வர்றதும் வந்து ஒரே கான்ஃபரன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சோடனே ஓகே கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். தென் போயிட்டு அங்கே ரொம்ப லைக் க்ரௌடியாக இருந்துச்சு. சார் ரொம்ப பிஸியாகவே இருந்தார். சரி ஓகே இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் குழந்தைய வச்சுட்டு சைடில் நின்றுட்டு இருந்தேன். சாரை ஃபாலோ பண்ணிகிட்டே நிறையா பேர் க்ரௌடடாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. வந்துகிட்டே இருக்கும்போது இந்த குழந்தையோட நான் உள்ள க்ரௌடில் மாட்டிட்டேன்னு சொல்லணும். சார் அந்த சமயத்தில் வந்து ஏன் இவ்வளோ தூரம் வரீங்க குழந்தைய தூக்கிட்டு அது இந்த க்ரௌட்லன்னு சொல்லிட்டு பிளஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க அது வரோம்னு சொல்லிட்டு தலையில தட்டி கொடுத்துட்டு இது பண்ணார். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணோம். 6th ஃப்ளோருக்கு வர சொன்னாங்க. 6th ஃப்ளோருக்கு போனோம். அங்கே போன உடனே முன்னாடியே ஆக்சுவலி அங்கே சொல்லி வச்சிருந்தோம், நேம் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இது ரெக்வஸ்ட் கேட்டு வச்சிருந்தோம். ஆனால் பார்க்க முடியுமா என்னன்னு சார் இது தெரியலை. அங்கே போன உடனே என்ன பண்ணாங்கன்னா, லைக் ஒரு அண்ணா எப்படி ஒரு தங்கச்சியை ட்ரீட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் குழந்தை நல்லா இருக்கு அந்த மாதிரி எல்லாமே கேட்டுட்டு, தென் அதுக்கப்புறமேட்டுக்கு இது நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு பேர் வைக்கிறதுக்கும் அண்ட் மீனாட்சி அம்மன் பிரசாதம் கொடுத்து இது கூட அண்ணன் தம்பி வந்திருக்கா இருக்காங்களான்னு கேட்டாங்க. நான் இங்கே இருக்காங்களா அப்படின்றதுல இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க தான் ஃபர்ஸ்ட் போடணும்னா நீங்களா அண்ணன் நீங்களே போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சார் அதான் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சார் அதை போட்டார். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஹாப்பியா இருந்தது உங்களுக்கு?
அந்த லைக் அவர் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற பொழுது அவரோட கையால என் பையனுக்கு மோதிரம் அவர் வந்து நேம் வச்சார் அப்படின்றது வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்.
நீங்க உங்களுக்கு அதுவும் அண்ணாமலை அவர்கள் வந்து பெயர் வைக்கணும், நம்ம குழந்தைய தூக்கி கொஞ்சணும் அப்படிங்கிற அந்த ஆசை எதனால வந்தது?
எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் எப்படி அந்த மணிக்காக இருந்துச்சு. என் குழந்தை பிறந்தா அவர்கிட்ட தான் பேர் வைக்கணும்னு சொல்லி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஓ
கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சார்கிட்ட கேட்டேன், நான் நீங்கள் ஏன் அலைகிறீங்க தோட்டில், ஏன் சென்னைக்கு ரொம்ப அலைகிறீங்க, நான் Madurai க்கே வரேன், நான் சென்னைக்கு வர்றதுக்கே கேட்குறேன், சென்னையிலே வரேன் சார் அப்படின்னா, இல்லை நீங்கள் சென்னையில் ஏன் வந்து அலைகிறீங்க குழந்தைய தூக்கிட்டு, ஆ வேணாம், Madurai க்கு நான் வரேன், ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வரேன், அன்றைக்கி உங்களை நான் பார்க்க சந்திக்கிறேன்னாரு.
ஓ, நீங்க சென்னை வர்றதுக்கே கேட்டிருந்தீங்க.
ரைட் ஓகே அப்படின்னா அன்றைக்கி அந்த கான்ஃபரன்ஸ் அந்த மீட்டிங் நாங்கள் இருந்தோம். தலைவர் அன்றைக்கி அந்த மீட்டிங் வந்தார், கான்ஃபரன்ஸுக்கு ஃபைனலாக வந்தார். 6 o'clock 5:30க்கு மேலே வந்தார் நினைக்கிறேன். 5:30 வந்து கான்ஃபரன்ஸ் முடியுது. நாங்கள் அப்போ போகிறோம், பார்த்துட்டாரு. அந்த க்ரௌடில் நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏன் க்ரௌடில் வந்தீங்கன்னு சத்தம் போட்டார். ஃபஸ்ட்டு செல்லமாக திட்டினார், ஏன் க்ரௌடில் நிற்கிறீங்க, நான் தானே பார்க்குறேன்ட்டேன் அப்படின்னு தள்ளி நின்னுங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னே ப்ரெஸ் மீட் முடிச்சு வெளியில் வந்தார்.
ஓ
வந்தோன்னே லிஃப்ட்டில் ஏறும் போது நீங்கள் ரெண்டு பேருமே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டார். போன உடனே உள்ளே வர சொல்லுங்கன்னு சொன்னார். சில பேர் வந்து மேக்கப் பண்ணிக்குவாங்க, ஏதோ ஒன்று சம்திங் பண்ணுவாங்க. இப்போ நம்மளே இருந்தாலும் ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும்னா உடனே வந்து வேகமாக வாங்க சொல்லுங்க அப்படின்னு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே தலைவர் வந்து கேட்டார், நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க, வைக்கலாம் நீங்கள் ஐடியா பண்ணீங்க. என்கிட்ட சொன்னார், சார் நான் இப்போ மூத்தவர் பேர் ஆரிஷ், செகண்ட் பேர் ஆரிஷ்னு வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் வச்சு நல்ல பேராக இருக்குது, அதே வச்சலான்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க வயசில் மூத்தவங்க, அவங்க வாயால் சொல்லி விட்டுட்டு தலைவர் வந்து ரிங்கும் ஒரு 500 பணம் மீனாட்சியோட பிரசாதம் கொடுத்தாரு. Madurai மீனாட்சியே கொடுத்த மணி நான் நினச்சேன்.
ஓகே.
ஏன்னா கோடிக்கணக்கான பேர் அன்றைக்கி அவரை வந்து விரும்புகிறாங்க. அச பார்ட்டியை தாண்டி வந்து கட்சியை தாண்டி வந்து எல்லா இளைஞருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். எனக்கு வந்து அந்த பாக்கியம் கிடச்சிருக்கான்னு நினைப்பேன், என் குழந்தைக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்குன்னு நான் நினைப்பேன்.
எனக்கு அது ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம். நான் அவரை ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ரீசனும் கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. வேற எந்த விஷயத்துலலாம் அவரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
செல்ஃபிஷ்னஸ் இல்லாத ஒரு பர்சனாக வந்து அவரை நான் பார்க்குறேன்.
அண்ட் லைக் நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு நடந்து போறோம்னா ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேர்ல நம்ம ஒரு 2 பேர்கிட்ட பேச முடியும். ஆனா நம்ம நடந்து போறோம்னா அந்த 10 பேரையும் பேசிடுவார். நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பாரு. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா கூட பார்த்துருந்தாரு என்னைய. எனக்கு நெக்ஸ்ட் டே என்ன ஆஃபீஸ்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா, இப்போதான் பாக்குறாரு, ஆஃபீஸ்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா, எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, பிசினஸ்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி லைக் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறாருல. அந்த ஞாபகம் வச்சுக்கிற டெண்டன்சி எந்த லீடருக்குமே இப்போதைக்கு இல்லை. முன்னாடி வந்து கலைஞர் சார் அவர் வந்து நிறைய அது மாதிரி ஞாபகம் வச்சு பேசுவார். இப்போ அவருக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற மாதிரி வந்திருக்காரு அப்படின்னா வந்து அண்ணாமலை சார் தான். இப்போ இருக்க கரண்டாக இருக்க பொலிட்டிஷியன் யாருமே அப்படி இருக்கிறது கிடையாது. அண்ட் ஒரு இஷ்யூ எதாக இருந்துச்சுன்னா அதை முழுமையாக தகவல் எல்லாமே தெரிஞ்சுட்டு லைக் இப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டால் கூட அதுக்கு பதில் சொல்ல முடியும்னா இந்த லீடரால் மட்டும்தான் முடியுமே தவிர வேறு யாராலுமே முடியாது. ஸோ கரண்ட் அப்டேட்ஸ்லேருந்து எல்லாமே லைக் இவ்வளோ நாலேஜுள்ள ஒரு பர்சன் இருப்பாங்களான்னு யோசிக்கிற அளவுக்கு வியந்து பார்த்த மனுஷர் இவர். ஸோ அதனால ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும், not only for us.
அவர் நினைச்சிருந்தா அவருக்கு விருப்பப்பட்ட பேர் ஏதோ ஒரு பேரை கேட்டு அவர் வச்சிருந்துருக்கலாம். ஆனா உங்ககிட்ட கேட்கும்போது உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது?
ஆக்சுவலி நாங்கள் 2 பேரும் ஒரே மாதிரியே வச்சிடலாம். ஆனால் 2 கிட்டுமே பிறந்தப்போ ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ ஒரே மாதிரி பேராக வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணோம். நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா இல்லையா, டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, சரி இந்த பேர் வைக்கலாம் அந்த பேர் வைக்கலாம்னு யோசிச்சு வச்சிருந்தோம். ஆனால் பேர் வைக்கிறது அப்படின்ற ஒரு செரிமோனியாக வைக்கல இது வரைக்கும். ஸோ அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டு வந்தது வந்து சார் தான். மோதிரம்லாம் போட்டு ஒரு அண்ணனா இருந்து எல்லாமே பண்ணி வச்சுட்டாரு உங்களுக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்தது? அவர் உங்ககிட்ட பேரை கேட்டு ஆதிஷ்னு சொன்ன உடனே சரி அதே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு எண்ணம் இருந்திருக்கும்ல, பா ஒரு ஜெம்பா அவர் விருப்பப்பட்ட ஏதோ ஒரு பேரை அவருக்கு பிடிச்சதை வச்சிருந்துருக்கலாம்.
மக்கள் மனதை வென்றவர் அவர். தலைவர் வந்து மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அது மாதிரிக்கு வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் தலைவரை பார்க்குறேன். நம்ம நிறைய படங்கள் பார்க்குறோம். எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு ஒரு எதுனாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஏதாச்சும் முன்னின்று சண்டை போடுறதா இருந்தாலும் சரி, நான் கருத்து சொல்கிறேன்னா, நம்ம தலைவர் வந்து ஒரு நிர்வாகி நம்மளா ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாரு பாருங்க. இதுதான் வந்து தலைவர்.
பெயர் வச்சதையும் தாண்டி அவர் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு பரிசு அந்த தங்க மோதிரம். அது எப்படி இருந்தது உங்களுக்கு? நீங்க எதிர்பார்த்தீங்களா அவர் மோதிரம் போடுவார் அப்படின்னு?
இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. லைக் நம்மளை மைண்டில் வச்சிருப்பாருனாலே அங்கே தோணலை, இது இவ்வளோ ப்ரிப்பேர்டாக வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஐடியாவே இல்லை. ஸோ அது வந்து சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. அவரை பார்க்கணும் அப்படின்றத நிறைய பேருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு பேர் வச்சு இந்த அளவுக்கு எங்களுக்கு பண்ணியிருக்காங்கன்னா it's like we are blessed அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. அண்ட் ஈவன் யாருமே வந்து ஒரு தலைவர் ஒரு வாங்கிட்டு அந்த பேரா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுத்துருவாங்க. ஆனால் கையில் வாங்கி வேண்டி ஃபோர் ஹெட்ல வந்து கிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கையில் கொடுத்தாரு. லைக் எந்த ஒரு லீடரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு அண்ணனா என்ன பண்ணாரோ இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்களோ அதே தான் வந்து அண்ணன் பண்ணாரு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
உங்களுடைய பிரதர் அதை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
என்னை விட்டுட்டு போயிட்டல்ல அப்படின்னு, என்னை விட்டுட்டு போயிட்ட.
ஓ! விட்டுட்டு போயிட்டு தான் சொன்னாங்க.
நான் அவருக்கும் வந்து பார்க்கணும் அது விருப்பம். என்ன பொசுக்குன்னு அண்ணன் தம்பிங்கன்னா இல்லைன்ற, நான் வந்திருக்காங்களான்னு கேட்டுட்டு இல்லைன்னடா, நீ நீ இல்லைன்னு நான் எப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் அவன் கொஞ்சம் வருத்தப்பட்டான்.
ஆ.
நான் வந்திருப்பேன்ல சொல்லியிருந்தா அப்படின்னு, எனக்கே பிளான் இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவனுக்கு.
வந்திருக்கலாம். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்ட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதனால ஈஸியா அவங்களால போய் அவரை மீட் பண்ண முடிஞ்சது. இதுவே ஒரு காமன் பீப்புளா இருந்தா போய் பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறாங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்லணுங்க?
அப்படிலாம் இல்லை சார், அவர் வந்து காமன் மேன். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு சார் வந்து கோயம்புத்தூரில் போயிருக்காரு. ஒரு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு 2 யங்ஸ்டர் நினைக்கிறேன், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, லேடிஸ் 2 பேர் நின்றுருக்காங்க. பார்க்கணும்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம் முன்னாடி அவர் வர முன்னாடி நின்றுருக்காங்க. பார்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அழுதுச்சு. நான் சோசியல் மீடியாலாம் பார்த்தேன், அழுதுச்சு. அது சார் வந்து வெளியே வரும்போது எஸ்கார்டு உள்ளே கிளம்புறாங்க. இவர் வரும்போது அங்கேருந்து இன்னொன்று அவங்க கூட இந்த ஃப்ரெண்டு வந்து, சார் இந்த பொண்ணு உங்களை பார்க்கணும்னு சொல்லி அழுகுறாங்க அப்படின்னா. உடனே சார் அங்கே நின்று எஸ்கார்டை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்டு ஒரு புக்கு கொடுத்துட்டு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, வேணாம் காலில் உழுவ வேணாம்னு சொல்கிறாரு. காலில் உழுவ வேணாம், அம்மா அப்பா காலெல்லாம் உழுவணும்னு சொல்கிறாரு. தட்டி கொடுத்துட்டு நல்லா ஃபியூச்சரில் நல்லா வாங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. இது அந்த இடத்துல நிற்கும் போது ஒரு தலைவராக இருக்கும்போது அவர் க்ரௌட் இருக்கும். சும்மா ஒரு 10, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 செகண்டாச்சும் நடந்திருக்கும் இந்த விஷயம். அவ்வளோ க்ரௌட்லையும் நின்றுருக்காரு. ஒரு தலைவர் வந்து எல்லாத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு.
பொதுவா எல்லா பிள்ளைகளுமே வந்து எனக்கு ஏம்மா அந்த பேரை வச்சீங்க அப்பா அம்மா கிட்ட, எனக்கு ஏன் இந்த பேரை வச்சீங்க, எனக்கு யார் பேர் வச்சா அப்படிங்கிற அது ஒரு விவரம் தெரிஞ்ச உடனே அந்த ஒரு கேள்வி இருக்கும்ல.
ம் ம்
அப்போ ஆதிஷ் வந்து உங்ககிட்ட கேட்கும்போது நீங்க அவருக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க?
சார் அப்போ ஒரு பெரிய பொசிஷன்ல இருப்பாரு. ஸோ அவரு தான் வந்து வச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஒரு பெருமையா இருக்கும்.
அப்படியா?
அவர் சிஎம்மா இருக்கலாம், பிஎம்மா இருக்கலாம், அவர் எப்ப கேட்கிறாரோ அதை பொறுத்து இருக்கு நினைக்கிறேன்.
பெரியவருக்கு விவரங்கள்லாம் தெரியுதா ஆரிஷ்க்கு? அண்ணாமலைலாம் யாருன்னு தெரியுமா அவருக்கு?
நல்லா தெரியும் சார்.
அப்படியா?
அவர் வந்து மீடியா இதுல பேசிட்டு இருக்கும் போது சைட்ல இருந்து அண்ணாமலை மாமா அண்ணாமலை மாமான்னு கத்திக்கிட்டே இருந்தான். அவனை கத்தி உட்கார வச்சுட்டு இது பண்ணும்போது அந்த க்ரௌட் நவுல அவரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஜன்னல் மேல அந்த இது ஒரு இது மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், அந்த ஸ்டேர் கேஸ் இருக்கும், அதில் ஏறி ஏறி பார்த்தாரு.
அது மேல ஏறி நின்று எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். இவன் எட்டி பார்க்கறத பார்த்து இது பண்ணிட்டு பக்கத்துல ஒருத்தர் வந்து தூக்கிட்டே உள்ள போய் காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் தான் அண்ணாமலை மாமான்னு, அண்ணாமலை மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான்.
ம் ம் ம்
அவர் ஃபுல்லா அந்த இது நியூஸ் இது பேட்டி கொடுத்துட்டு முடிக்கிற வரைக்குமே அவர் அங்க பார்த்துட்டு தான் வந்தான்.
பேட்டி கொடுக்குறாரு.
அந்த மோதிரம் எவ்வளவு ப்ரெஷியஸ் ஆனது, அதுல என்ன இருந்தது, அந்த டிசைன் ஏதாவது இருந்ததா?
தாமரை சார் அவரே சொல்லியிருப்பாரு.
இது தென்னை மரம்,
அப்படியா?
தென்னை மரம் தென்னை
தென்னை மரம்,
ஓ, தென்னை மரம்.
மரம் தென்னை மரம் தென்னை மரம் அது தென்னை மரம்.
தென்னை மரம் இருந்துச்சு அதுல.
ஆக்சுவலா வந்து எல்லாருமே என்ன கெஸ் பண்ணிருப்போம்னா அதுல தாமரை தான் இருந்திருக்கும் அப்படின்னா நம்ம கெஸ் பண்ணிருப்போம்.
ஆ ஆ ஆ தென்னை மரம் இருந்துச்சு.
ஓ, அது எங்க வச்சிருக்கீங்க அந்த மோதிரம்?
தென்னை மரம்
எவ்வளவு இதா பாதுகாத்துட்டு இருக்கீங்க?
பத்திரமா பீரோவில் பத்திரமா வச்சுருக்கோம்.
பத்திரமா இருக்கு.
அவர் கொடுத்த 500 அந்த மீனாட்சி குங்குமம் அந்த இது எல்லாமே போட்டு பீரோல பத்திரமா வச்சிருக்கோம்.
அப்படியே ஒரு பேரண்டா வந்து என் பிள்ளைய நான் இவங்கள மாதிரி வளர்க்கணும், இவங்கள மாதிரி பேர் சொல்ற அளவுக்கு நான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இன்ஸ்பிரேஷனா காட்டுவாங்க.
ம்.
நீங்க ஆரிஷையும் ஆதிஷையும் எப்படி யாரை ரோல் மாடலா காட்டி வளர்க்க?
அண்ணாமலை அண்ணா. கண்டிப்பா அண்ணாமலை அண்ணா தான்.
அப்படியா?
என்னோட இன்ஸ்பிரேஷன் அவர் அப்படின்னும் போது உங்களுக்கும் அவங்க தான் கண்டிப்பா இன்ஸ்பிரேஷன்.
இப்போ பேர் வைக்கிறத வந்து அவரு கையில கொடுத்து பேர் வச்சாச்சு.
ம்.
அடுத்தடுத்து மொட்டை போடுற ஃபங்க்ஷன், காது குத்துற ஃபங்க்ஷன் இதெல்லாமே இருக்கு இல்லையா?
ம்.
இதெல்லாம் நீங்க எப்படி பிளான் பண்ணிருக்கீங்க? அப்போ உங்களுடைய ஓன் பிரதரை கூப்பிட்டு அவங்க மடியில வச்சு எல்லாம் பண்ணுவீங்களா, இல்ல அண்ணாமலை அவர்களுடைய மடியில வச்சு பண்ணுவீங்களா?
அண்ணாமலை அண்ணாவை நாங்க வந்து
கோத்து விட்டுட்டேனோ குடும்பத்துக்குள்ள.
அண்ணாமலை அண்ணாவை நாங்க இன்வைட் பண்ணி அவர் வந்தாருன்னா கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணுவோம். பட் ஆனா அவருக்கு இருக்கிற நிறைய வேலை பளு, லைக் மக்களை பார்க்கணுன்றதுல வந்து எல்லாத்துலயும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஈவன் வந்து பேர் வைக்கிறதுக்கு வீட்டுக்கு வரணுமா அப்படின்ற மாதிரி அவங்க பிஏ கேட்டிருந்தாங்க. இல்லை வீட்டுக்கெல்லாம் வந்து அலைய வேணாம், நாங்களே வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் சொல்லிட்டு அந்த ஒரு இது பண்ணோம்.
உண்மையிலே எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்க செலவிட்டமைக்கு நன்றி.
Ma'am thanks.
Thank you, thanks.